என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மறைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொருளாளர் முகமது யூசஃபின் நினைவு நாளையொட்டி சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முகமது யூசஃபின் திருவுருவப் படத்திற்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்வில் தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், சேகுவாரா, சென்னை மாவட்ட செயலாளர்கள் கரிகால் வளவன், சேத்துப்பட்டு இளங்கோ மற்றும் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
பொருளாளர் அண்ணன் முகமது யூசப் அவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழா நம்முடைய தலைமையகத்தில் தலைவர் எழுச்சி தமிழுடைய வழிகாட்டுதலின்படி நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. தலித்துகளும் இஸ்லாமியர்களும் சார்ந்து இருப்பதை விட சேர்ந்து அரசியல் சக்தியாக மாற வேண்டும் என்கிற தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டு கோரிக்கையை ஏற்று நம்முடைய களத்தில் நின்று இறுதி வரை களமாடிய நம்முடைய அன்பு தோழர் அண்ணன் முகமது யூசப் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் சார்பாகவும் தலைமை நிலையத்தின் சார்பாகவும் லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் தொடக்க காலத்தில் இருந்து தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஏன் ஒன்று சேர்ந்து அரசியல் சக்தியாக மாற வேண்டும் என்பதை ஒரு கோட்பாட்டு ரீதியாக, ஒரு சித்தாந்த ரீதியாக முன்வைத்த தத்துவத்தை தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் ஏற்றுக்கொண்ட அந்த அறிவித்த கொள்கையை தேர்தல் பாதைக்கு முன்பாகவே அண்ணன் முகமது யூசப் அவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு உற்ற துணையாக நின்று விடுதலை சிறுத்தைகளின் களத்தில் களமாடிய தோழர். அதன் பிறகு கட்சியுடைய பொருளாளராக நின்று பல போராட்டங்களில் பல பல தொடர் தலைவருடைய அந்த களங்களில் நின்று வலதுகரமாக நின்று களமாடியவர். இன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகளில் அரசியல் கட்சியாக மாறிய பிறகு முதல் விடுதலை சிறுத்தையாக இஸ்லாமிய தோழர் ஒருவர் இணைந்தார் என்றால் அது முகமது யூசுப் அவர்கள்தான்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை கரியாம்பட்டியில் கடந்த மே 6ஆம் தேதி சாதி வெறியர்களால் தலித் சமூகத்தை சேர்ந்த பெரியவர் ஆண்டவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமை நிலைய முதன்மை செயலாளர் AC Pavarasu தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி, தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேலூர் சசி, கதிரவன், ஆறுமுகம், மணியரசு, குமார், வளவன், பெரியவர், முத்தமிழ் பாண்டியன், அழகுமணி, பனையூர் சேகர், முத்து பூமிநாதன், ராம்குமார், பாண்டியன், அன்பழகன், மாதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.